Praise the Lord. இன்றைய மன்னா சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, எனக்காக யாவையும், ஒன்று செய்வேன், ரெண்டு செய்வேன், நான் கொஞ்சம் தான் செய்வேன், பாதி தான் செய்வேன், 50% தான் செய்வேன் அப்படின்னு சொல்லலை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இப்ப ஈசாக்கு வந்து அவன் என்ன பண்றான், பஞ்ச காலத்துல போய் விதையை விதைக்கிறான். எல்லாரும் திட்டியிருப்பாங்களா ஈசாக்க? என்ன சொல்லியிருப்பாங்க? ஐயோ, வீடே உலகமே எல்லா இடத்துலயும் பஞ்சமா இருக்கு, நம்ம வந்து இந்த பஞ்சமா இருக்கிற இடத்துல வந்து எல்லாரும் வந்து பக்கத்துல சுத்தி இருக்கவங்க, அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்க, அந்த தெருவுல, அந்த ஊர்ல எல்லாரும் திட்டியிருப்பாங்க. இந்த இடத்த வாங்கி ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட இந்த இடம் வாங்காதீங்க, இது ரொம்ப வறட்சியான இடம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த இடத்த வாங்க மாட்டோம், ரொம்ப யோசிப்போம். ஆனா கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த இடத்த வந்து வாங்குறான். வாங்கி என்ன பண்றான், அந்த பஞ்ச காலம், பயங்கர பஞ்சம், அந்த பஞ்சத்துல போய் அந்த இடத்துல விதை விதைக்கிறான். நிறைய பேர் சத்தம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் அவன் காதுலயே வாங்கிக்கல. ஆனா விதையை கர்த்தர் விதைக்க சொன்னதுனால அவன் விதைக்கிறான். விதைச்சதுனால அவன் என்ன பண்றான், 100 மடங்கு அறுவடையை பார்க்கறான். அதே மாதிரி கர்த்தர் வந்து நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அதை தான் கேட்கிறாரு. நான் ஒரு வெள்ளிக்காசு தான் போடுறா, ஒரு ஏழை விதவை, அவகிட்ட ஒண்ணுமே இல்லை, அவ இருக்கிறதுல கொஞ்சத்தை போடுறா. அது மாதிரி நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அதை தான் கேட்கிறாரு. உன் கோலை நீட்டு, அப்ப செங்கடல் பிரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. மோசே கையில ஒண்ணுமே இருக்காது. அன்னைக்கு அவன் கையில வச்சிருந்தது ஒரே ஒரு கோல். அந்த கோலை எடுத்து அவன் நீட்டுறப்ப செங்கடல் பிரிந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழியை உண்டு பண்ணும். அது மாதிரி கர்த்தரோட பிள்ளைகளாகிய உங்களுக்கு என்ன வழியே இல்லை, நம்ம கையில இவ்வளவுதான் இருக்கு, என்கிட்ட பண தேவைகளே இல்லை, எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கொஞ்சத்தை தான் அவர் ஆசீர்வதிக்கிறாரு. ஆசீர்வதித்து அதை பெருக செய்யறாரு. அதே மாதிரி 5 அப்பம் 2 மீன் கொண்டு வச்சிருக்க பையனும் அப்படிதான், கொஞ்சம் தான் வச்சிருக்கான். 5 அப்பம் 2 மீன் கொஞ்சோண்டு தான் வச்சிருக்கான். அதை எடுத்து சோஸ்திரம் பண்ணி அவன் என்ன பண்றாரு, பெருக செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து மீதி எடுக்கிறாரு. அது மாதிரி என்ன காரியம், என்ன விஷயத்துல என்னால வந்து ஒண்ணும் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்காக யாவை செய்து முடிப்பார். இது செய்வேன் அது செய்வேன்னு சொல்லல, என்னென்ன விஷயம் இருக்குதோ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாரு. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உங்களோட இருக்கிறாரு. உங்க காரியத்துல அவருக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பாரு. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. நீர் செய்ய நினைப்பது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. உம் சேவைக்காக காத்திருக்கும் கிருபையை எனக்கு தந்தருளும். உம் சேவைக்காக காத்திருக்கும் கிருபையை எனக்கு தந்தருளும். நீர் செய்ய நினைப்பது தடைபடாது. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே. ஜெபம். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரை, துதிக்கப்படத்தக்கவரை, துதியில் மகிமை பொருந்தியவரை உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. உதடுகளின் கனிகளாகிய சோஸ்திர பலியை என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. உங்க சிறையிருப்பை திருப்புவேன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. சோஸ்திரமாண்டவரை நன்றி தகப்பனே அப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்ல வேத வசனத்தின்படி என்னென்ன காரியங்கள் செய்து முடிக்க முடியாம தடையா இருக்குதோ எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தினால் உடைத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நேரத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும் ஏசப்பா. யார் யாருக்கு என்னென்ன குறைவோ எனக்கு தெரியாது, யார் யாருக்கு என்னென்ன பண்ண முடியலையோ எனக்காக யாவையும் செய்து முடிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களா? ஒண்ணு செய்வேன், ரெண்டு செய்வேன்னு சொல்லல ஏசப்பா. எனக்காக யாவையும் செய்து முடிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த யாவையும் செய்து முடிங்க ஏசப்பா. என்ன காரியத்துல என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், எவ்வளவோ ட்ரை பண்றேன் என் வாழ்க்கையில, ஆனா என் வாழ்க்கையில ஒரு பலனும் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, உனக்காக யாவை செய்து முடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்காக செய்வார், யாருக்காக செய்ய மாட்டார், உங்களுக்காக செய்வாரு அப்பா. இதை விசுவாசிங்க, விசுவாசித்தவளே பாக்கியவதின்னு சொல்லியிருக்காரு. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக, எனக்காக எடுத்து உங்க எனக்காக யாவை செய்து முடிக்கிற தேவன் இந்த நேரத்துல இருக்கும் போது நம்ம எதை குறித்து கவலைப்படாத. குறித்த நேரத்துல தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதிக்காது, அது நிறைவேறும். உங்க நிறைவானவர் வரும்போது உங்க குறைவுகள் மாறி போகும். சோஸ்திரம் ஆண்டவரை நன்றி தகப்பனை கொடுத்த வார்த்தைகளாய் அப்பா உம்முடைய பாதப்படியில் வைத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. விதையை நான் விதைத்துட்டே ஏசப்பா, அறுவடையை காணணும் ஏசப்பா. சோஸ்திரம் ஆண்டவரை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.